அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். முர்ஷிதா விவசாயம் யூடியூப் சேனலூடாக நிலக்கடலை செய்கையில் பகுதியாக கருக்கப்பட்ட Half Burned Husk சேர்த்தல், இதனூடாக நிலக்கடலை செய்கையில் விளைச்சலை அதிகரிக்கலாம். அதற்கான செய்து காட்டல் பயிற்சி வகுப்பு.
நீரை வந்து பற்றி பிடிக்க வச்சுக்கிறதும் இப்போ காட்டப்பட்ட இந்த ஜிப்சம் உரங்கள் நாங்கள் பயன்படுத்துகிற உரங்களை கரைஞ்சோடாம மண்ணோட சேர்த்து வச்சு பிடிச்சிக்கிறதுக்கும் ஒரு பிரதானமான ஒரு உபயோகமாக இந்த கருகின உமி பயன்படுத்தப்படுது. அதோட நிலக்கடலையில வந்து கூட நாங்கள் பார்த்துருப்போம் உவர் சொல்ற அழுக்கணம் ஏபிட்ஸ், அதாவது இது நிலக்கடலை தண்டுன்னு சொன்னா இந்த தண்டுல அந்த பூச்சின்ற பாகம் பட்டாத்தானே அவர் குத்துவார் உறிஞ்சுவார். அதை நாங்கள் தடுக்கணும். எப்படி தடுக்கிற? அதை சுற்றி பேப்பர் சுத்துறா இல்லையே, ஆயிரக்கணக்கில் இருக்கு. இது சிறந்த முறையில் நாங்கள் தடுக்கிறோம்னு சொன்னா கருக்கின உமி பாவிக்கலாம். ஏன் பாவிக்கணும்னு ஒரு கேள்வி ஒன்று இருக்கு. கருக்கின உமி பாவிச்சா என்னண்டு அந்த பூச்சி தண்டில் குத்தி உறிஞ்சாது என்ற அடுத்த கட்டம் வரக்குள்ள என்ன விஷயம்னு சொன்னா, கருகின இந்த உமியில கருக்கின உமி இந்த இதே மாதிரி வரும். இந்த கருகின உமியில வந்து சிலிக்கன் என்று சொல்லப்படுற ஒரு நுண்மூலகம் இருக்கு. சரிதானே? இந்த சிலிக்கன் என்று சொல்லப்படுற அந்த நுண்மூலகம் நல்லா பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த கச்சான்ல அந்த பிசிர் மாதிரி இருக்கும், மயிர் மாதிரி இருக்கும் தண்டுகள்ல சுனை என்று சொல்லப்படுறது. அந்த சுனையை வந்து அதிக அளவா வளர வைக்கிறது, அதாவது உருவாக்குறதுக்கும் நீளமான சுனைகளை உற்பத்தி ஆக்குறதுக்கும் இந்த சிலிக்கன் என்றவரால் தேவை. அது வந்து அதிக அளவா உமியில கருக்கின உமியில இருக்கு. இதை கட்டாயம் பயன்படுத்த வேணும். ஏன் என்ன காரணம்னு சொன்னா இந்த சுனை அதிகரிக்கிற பட்சத்துல இந்த பூச்சி தாக்கங்கள் வந்து மிக குறையடையும். இது நிலக்கடலை மட்டும் இல்லை, எங்களோட விவசாயம் நெற்செய்கையில அடுத்தது வாழை செய்கை, இனி அதுக்கடுத்தா இந்த பிசிறை உருவாக்கக்கூடிய, அதாவது சுனையை உருவாக்கக்கூடிய எல்லா பயிர்களுக்கும் இது கட்டாயம் முக்கியம். நாங்க இதை வந்து ஒரு கழிவு பொருளா கழிச்சு விடுறோம். ஆனா இது பெறக்கூடிய வளம் நிறைய இருக்கு. இதை கருக்கிறதும் ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஒரு 5 மூடை, நான் அதாவது இலகுவா சொல்லக்கூடிய விஷயம் சொன்னா 5 மூடை உமியை குமிச்சு விடுறது. இதே மாதிரி இது நான் ஒரு உதாரணத்துக்கு காட்டியிருக்கேன். குமிச்சு விட்டுட்டு நாங்க எங்களோட நில இது இருக்கு தானே சிரட்டையை நாங்க சாம்பிராணி போக போடுறதுக்கு பத்த வச்சு எடுப்போம் தானே, இந்த தணலா எடுத்துட்டு என்ன செய்யறோம்னு சொன்னா அடுத்த கட்டம் அந்த உமி குமிச்ச உமியில உச்சியில வச்சு விடுறது. அது என்ன செய்யும், தணல் புகஞ்சு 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 பத்து. அதுக்கு மேல கொஞ்சமா அவரை நாங்க தணலா உருவாக்கி விட்டோம்னு சொன்னா அது பிற்பாடு என்ன நடக்கும்னு சொன்னா இந்த மாதிரி அவர் கறி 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 இப்படி போய் கொண்டிருப்பார். பிறகு நாங்கள் என்ன செய்யணும், இதை தட்டி தட்டி எடுத்து விடணும். எடுத்துட்டு இதை தண்ணி அடித்து தட்டி தட்டி எடுத்து விட்டோம்னு சொன்னால் இது கருகுன உமியா இந்த மாதிரி வரும் எங்களோட கை. இதை நாங்கள் ஆரம்ப உழவு நேரத்தில் நிலக்கடலை செய்கிற காணியில் கட்டாயம் இதை பயன்படுத்தணும். ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, நீர் பற்றாக்குறைய, அதாவது நீரை பிடிச்சி வச்சிருக்கு. அடுத்தது கழுவி போகிற போஷணைகள், நாங்கள் பயன்படுத்துகிற உரத்தில் இருக்கிற போஷணைகளை பிடிச்சி வச்சிருக்கோம். மூன்றாவது, இந்த பிசிறை உருவாக்கும், அதாவது சுனையை உருவாக்கும். அதில் வந்து மூணு விஷயம் நடக்குது. நாங்கள் வேண்டாம வெறுப்பாக தூக்கி போகிற ஒரு சாமான் இருக்கிற விஷயம் இந்த சிலிக்கனால். சரியானே?
வன்மைப்படுத்தும். இப்போ உதாரணமாக இந்த எங்கள் அந்த நாள் இனங்கள் H4 BG 11 11 எல்லாம் சொல்கிறோம் இல்லை, 4 4.5 மாற்ற இனம், அதுகள பூச்சி தாக்கம் குறையும். என்ன காரணம்னா அதுகளோட தண்டில் சிலிக்கா கண்டென்ட் கூட, சிலிக்கா இந்த மூலகம் நுண்மூலகம் இருக்குதா அது கூட. அப்போ பூச்சி வந்து குத்தக்குள்ள அவருக்கு அந்த சந்து ஊற்றி அந்த குத்துற பூச்சிகள் அவங்களுக்கு குத்தக்குள்ள அந்த தண்டு வன்மையாக இருந்தால் அவங்களுக்கு இதாக இருக்காது. வாழமாக இருந்தால் பக்கம் குத்தலாம் இல்லை, இந்த மென்மையாக இருந்தால் குத்தலாம். அப்போ அந்த இதால் இந்த நோய் தாக்கம் குறையிறதுக்கு முக்கிய காரணம், அதாவது தண்டு வன்மையாகணும்னா பூச்சிகளுக்கு குத்துற கஷ்டம். அதுக்கு முக்கிய காரணம் அது அந்த அந்த நெல் தாவரத்தில் சிலிக்கான கண்டென்ட் கூட அந்நிற இனங்கள். இப்போ புதுசாக வந்த இனங்களில் அந்நிற இனங்களுக்கு இது போட தேவையில்லை, சரியா? இப்போ புதுசாக வந்த இனங்கள் கொஞ்சம் சாஃப்டானாங்க, அவங்க எல்லாத்துக்கும் சென்சிட்டிவானாங்க. பசலை ஓடாட்டி வளர இப்போ காய்க்க மாட்டாங்க அப்படி தெரிந்தால் எல்லாம் தான், நெல் மட்டும் இல்லை எல்லாம் தான் நிலக்கடலை. ஆனபடியாக இந்த கருக்கு 150 கிலோ இந்த கருக்குன உமி என்று சொல்லுவாங்க, பத்த வச்ச உமி என்று சொல்லி பாவிக்கல. நீங்கள் சொன்ன மாதிரி வெள்ளை பவுடராக போயிடும், அது பிரயோசனம் இல்லை, அதில் சத்தும் இல்லை ஒன்றும் இல்லை.
இந்த மாதிரி வரும்.
அப்போ நீங்கள் இதை ஒரு சொல்கிறா அவரை வீட்டுக்கு முன்னால் சட்டமாக கிடக்காம. அப்போ நீங்கள் இதை பாவிக்கிறதால இப்படி செய்து பாருங்க. நீங்கள் ஒரு விவசாயி எடுத்து 2 ஏக்கர் செய்கிறதால 1 ஏக்கர் செய்கிறதா அரை ஏக்கருக்கு இதை போடுங்க, ஜிப்சத்தையும் அரை ஏக்கருக்கு போடுங்க. அரை ஏக்கரை நீங்கள் வளமையா செய்கிற மாதிரி செய்யுங்க. இந்த முறை சொந்த செய்து உடனே ஒப்பிட்டு பார்த்தா உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். இதில் பிறகு நீங்கள் யோசிக்கலாம்.
யூரியா பேக்கில் 15 பேக் போகுது சார், அரை ஏக்கருக்கு.
15 பேக் தான்.
இல்லை, தென்னங்கன்றுக்கும் இது தரமான இது யூரியாவும் வேலை செய்யும்.
என்ன போசணையில சேர்த்து வைக்க, பிடிச்சு வைக்குது, கழுவி விடாம.
நான் இந்த உண்மைதான் போட்டிருக்கேன். 140 தென்னை மரம் நிற்கிது. இப்பயும் இதுதான் அவங்கள இதனால எடுத்து போடுறேன்.
மற்ற இன்னொன்று என்ன சொல்லுங்க, வாழைக்கெல்லாம் இது ஸ்பெஷல்.
அது என்ன?